ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா,
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு ஸ்டார் கழுத்தில் சிம்பிளாக ஒரு அதாவது சேலையோட பார்டர் மட்டுமே வச்சு நம்ம அழகான ஒரு நெக்கு போடலாம் அப்படின்னு, அதை நெக்கில் வந்து பதிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸியாக இருக்கிற மாதிரி, அதாவது இதுக்கு லேஸ் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, நம்மள்கிட்ட இருக்கிற துணியை வச்சு எப்படி அந்த ஸ்டார் கழுத்தை வந்து நம்ம இன்னும் நல்லா வந்து லுக்காக காமிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி ஒரு அழகான நெக் design தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறோம். இந்த ஸ்டார் கழுத்து ஆல்ரெடி நம்ம ஹைட்டை கனெக்ட் பண்ணி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி வெட்டி வச்சுருக்கோம். அது வெட்டி வச்சதில் நம்ம ஸ்டார் கழுத்துக்கு நம்ம மொதல் வந்து பீஸ், அதாவது நெக் பீஸ் வந்து நம்ம அந்த ஸ்டார் கழுத்துக்குள்ளே கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த பீஸவே அந்த நேர் பீஸவே ஸ்டார் கழுத்துக்கு அடித்து திருப்புறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ஒன்றரை இன்ச் அகலத்துக்கு நீங்கள் இருக்கிற மாதிரி நல்லா நீளமான பீஸ் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி அதில் ஒன் சைடு வந்து நீங்கள் மடித்து தைச்சிருங்க. நீளமான பீஸில் நம்ம ஒன் சைடு, அதாவது ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு நீங்கள் மடித்து விட்ருங்க. கால் இன்ச்சு அளவுக்கு ஒன் சைடு வந்து மடித்து தைச்சிருங்க. நம்ம மடித்து தைச்ச பீஸை வந்து அப்படியே அந்த ஸ்டார் கழுத்தில் அந்த கார்னரில் ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு லேசாக சின்ன ஃப்ளீட்டு வச்சு நீங்கள் அப்படியே மடித்து தைச்சிருங்க. மடித்து தைக்கிறப்ப உங்களுக்கு என்ன செய்யும், அது திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த இடத்துல லேசாக கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அப்படியே திருப்பி விட்டுட்டிங்கன்னா திருப்பி ஒரு அமுக்கு தையல் போடுறப்ப நம்மளுக்கு அந்த இது படிஞ்சு வந்துடும். நம்மளுக்கு நீட்டாக அழகாக இருந்தது நெக்கு படிஞ்சு கொடுத்துரும். அப்போ ஸ்டார் கழுத்து வந்து நம்மளுக்கு அழகாகவே வந்துடும். அதுபோல் நீங்கள் அடித்து திருப்பிடுங்க. திருப்பிட்டு ரெண்டு தையல் போட்டு விடணுமா, ரெட்டை தையல். இது நார்மலாக ஸ்டார் கழுத்து தைக்கணும் அப்படின்ற மெத்தடு தான் இது. அதுலேயே நம்ம அந்த சேலையோட பார்டரை எடுத்து அதுக்கு மேலே வந்து ஸ்டார் நெக்கில் நம்மளுக்கு பதிச்சு விட்றப்ப இன்னும் வந்து blouse வந்து உங்களுக்கு லுக்காக தூக்கலாக இருக்கும். அதுக்காகத்தான் இப்போ நம்ம ரெண்டு தையல் வந்து ரெண்டு அந்த கார்னர்லேயும் நீங்கள் ரெண்டு தையல் போட்டு விட்ருங்க. இப்போ தையல் போட்டு விட்ட முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். நெக்கு நம்மளுக்கு நீட்டாக வந்துருச்சு. இப்போ சேலையோட பார்டரை எடுத்து நம்ம அந்த நெக்கில் வந்து நம்ம மேலே அமுக்கு தையல் போட்டு விட்டு எப்படி ஈஸியாக தைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒரு சைடு இருக்கிற அந்த ஸ்லீவ் போக மிச்ச பார்டரவே வந்து நான் ஒரு ஒன்றேகால் இன்ச்சு அளவுக்கு இருக்கிற மாதிரி நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம். வெட்டி எடுத்துக்கிறப்ப நம்மளுக்கு ரெண்டு பக்கமுமே வந்து கோர் பகுதி இல்லை. அதனால் ஒரு ஒன் சைடு வந்து நம்ம மொதல் மடித்து விட்டுருவோம், அப்புறம் இன்னொரு சைடு மடித்து விட்ருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லா பீஸையும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். ஜாயின் பண்ணிவிட்டு கால் இன்ச்சு அளவுக்கு நீங்கள் வந்து குட்டியாக மடித்து விட்ருங்க. அப்போ ரெண்டு பக்கமுமே கால் இன்ச்சு அளவுக்கு மடித்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு மிச்சம் வந்து அந்த பார்டர் வைக்கிறது முக்கால் இன்ச்சு இருக்கும். ஒன் சைடு குட்டியாக மடித்து விடுங்க. ரெண்டு சைடுமே அதே போலயேவும் குட்டியாக மடித்து விடணும். ரெண்டு சைடும் நம்ம குட்டியாக மடித்த பின்னாடி அப்படியே எடுத்து ப்ளவுஸோட வெளி பக்கத்தில் நம்ம படிஞ்சு வர மாதிரி தைக்கிறோம். அப்படியே ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு சின்னதாக ஒரு டாட் பிடிச்சிக்கோங்க. சின்னதாக ஒரு சுருக்கு வச்சுட்டு அந்த கார்னர், அந்த நம்ம பிடிக்கிற அந்த சுருக்கும் நம்ம அந்த சட்டையோட ப்ளவுஸோட அந்த ஸ்டார் கழுத்தோட கார்னரும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி நீங்கள் வர மாதிரி பிடிச்சிக்கிறணும்.
இப்போ மூணு சுருக்கு இதில் வரும் ஸ்டார் கழுத்துன்றப்ப. இப்போ பாக்கழுத்தாக இருந்தால் நம்மளுக்கு ரெண்டே ரெண்டு இந்த மாதிரி டாட் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்டார் கழுத்துன்றப்போ மூணு கார்னர் இருக்கும். அந்த மூணு கார்னருக்கும் நம்ம மூணு விதமான அந்த ச சுருக்கு பிடிச்சிருக்கோம். இப்போ அந்த சுருக்கு பிடிச்சதை அப்படியே நீங்கள் உள்ளே போகிற மாதிரி அந்த அந்த சுருக்கை வந்து உள்ளே அமுக்கி விடுங்க. இந்த நீட்டிக்கிட்டு இருக்க கிளாத்தை வந்து நம்ம உள்ளே அமுக்கி விட்டுருவோம். அமுக்கி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேயே ஒரு அமுக்கு தையல் போடுங்க. போடுறப்ப அந்த அமுக்கி விட்டதுக்கு மேலேயே ஒரு தையல் போடுறப்ப அந்த இது நம்மளுக்கு வெளியில் எந்த பிசுறும் தெரியாத அளவுக்கு நீட்டாக படிஞ்சு வந்துடும். சேலையோட பார்டரை வச்சு நம்ம ஸ்டார் கழுத்து வந்து தச்சு முடிச்சிட்டோம். நீட்டாக வந்துருச்சு. இப்போ வந்து அந்த இந்த மாதிரி பார்டர் வச்ச ப்ளவுஸ் எல்லாம் வரும் நம்மளுக்கு. நிறைய ப்ளவுஸு வந்து இந்த மாதிரி கைக்கு பார்டர் வச்ச மாதிரி வரும். நிறைய பேர் கைக்கு வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து கைக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த மாதிரி பார்டரெல்லாம் மிச்சமாக இருக்கிறத எடுத்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நெக்குக்கோ இல்லை இடுப்புக்கோ இது வைக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸாக இருக்கும். நீட்டாகவே இருக்கும். அப்புறம் வந்து நம்ம முத கால் இன்ச்சு அளவுக்கு உள் பக்கமாக வச்சு நம்ம ஒரு தையல் போட்டுறணும். தையல் போட்டு அமுக்கு தையல் போட்டுருங்க. அமுக்கு தையல் போட்டு அப்படியே நீங்கள் வெளிப்பக்கமாக திருப்பிடுங்க. திருப்பிறப்ப ஒரு கால் இன்ச்சு அந்த கார்னரில் வந்து நீங்கள் ஒரு கால் இன்ச்சு மடித்து அப்படியே தைச்சி விட்ருங்க. தைச்சி விட்றப்ப இப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு கீழே எந்த தையலுமே தெரியாது. இது அந்த கிளாத்தோடையே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பார்டர் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து சிம்பிளாக இருக்கிற நம்மகிட்ட இருக்கிற கிளாத்தை வச்சே நம்ம வச்சு தைக்கிறப்ப அந்த blouse உண்மையிலேயே அழகாக இருக்கும். நீங்கள் இந்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம நார்மலாக ஒரு பா ஸ்டார் கழுத்தில் நம்மள்கிட்ட இருக்கிற அந்த அந்த பட்டு சாரிக்குரிய அந்த பார்டரை மட்டுமே வச்சு நம்ம ஒரு design வச்சுருக்கோம். வச்சுருக்கப்ப இந்த blouse வந்து நீட்டாக இருக்குது. வேறு லேஸோ இல்லை கல்லோ அந்த மாதிரி எதுவுமே இதில் வந்து யூஸ் பண்ணலை. சிம்பிளாக நம்மள்கிட்ட இருக்கிறத மட்டும் வச்சு நீட்டாக ஒரு அழகான நெக் design வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை இன்றைக்கி தான் நீங்கள் என்னுடைய வீடியோவை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்து ஒரு ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவை அப்லோட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். Thank you friends.